கோவப்படக்கூடாது, நான் வரல, நீங்க பாடிட்டு போங்க.
ஆமா, இவங்க எப்படி கோட்டை
ஏன் பொண்டாட்டியை பாடக்கூடாது? ஏன் பொண்டாட்டியை பாடக்கூடாது?
உங்க பொண்டாட்டி பாடிக்கங்கன்னு தான் சொல்றேன். ஏன் முண்டாட்டி ஏன் பாடணும்னு தான் கேட்டேன்.
ராணி தான் என் பொண்டாட்டி.
ஓ, அப்புறம் ஏன் முண்டாட்டி யாரே?
இல்லையா? இல்லப்பா, வாணியை ராணி மாதிரி வச்சிருக்கேன்.
வாணிய ராணி மாதிரியே வச்சுக்கணும்.
இல்ல ராசாத்தி மாதிரி வச்சுக்கலாமே.
வச்சுக்க வேண்டியதானே?
நீங்க ஏங்க ராணி மாதிரி வச்சுக்கிறீங்க, ராசாத்தி மாதிரி வச்சிருக்கலாமே.
நீ எந்திரிச்சு வர. டேய் டேய், நீ எந்திரிச்சு. டேய்
கம்மங்காடு, சோளக்காடு, சோளக்காடு, கம்மங்காடு
டேய், கொல்ல போற நீ, உன்னைய கொல்ல போற. எம்மிடத்தை உமக்கு என்ன வழி?
கண்ணை குத்தி போடாதையா, அரைப்பார்வையில் தான் வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கு. பிரைட் அடித்தாங்கன்னா சுத்தமாக தெரியுது இல்லை கன்றாவி.
எம்மிடத்தை உமக்கு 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 என்ன வழி என்று கேட்டேன் நான்.
டே மோகன்தாஜே, யாராவது ஓமுக்கு ஓமுக்கு பாட்டு அவன் நிப்பாட்டிட்டானான். வாய் வலிக்கும் போல.
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறையா குடித்தா வரத்தான் செய்யும். வெய்ய காலமாக இல்லையா?
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவி வச்சுங்க, அதுதான் அதுக்கு நல்ல மருந்து. நீர் கிடப்புக்கு கை கண்ட மருந்து.
எதுல?
அதில் தான்
ஏய், எதுல நீ கேட்கிறீல்ல?
சுத்தி வளைச்சு பிடிச்சி பாருங்க.
பெருவரல.
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே, கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவைனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும் பூவாட்டம்.
செப்பமையா,
நான் ஏயா சப்பரே, அதுக்கு ஆள் வருவாங்க தனியா.
செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னேன் நான்.
செந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் கடந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழை நமக்கு தெரியும்.
ஓ தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய், ஓ தெரியுமோ என்று கேட்டேன் நான்.
அவ்வளவு லாங் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளோதான். எல்லாம் போகாது. ஓ தெரியும், ஓ தெரியும், அங்கனக்குள்ளேயே தான் போய் போய் வரும்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலை, ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்றான்.
எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினில். பார்த்தீர்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன் தான் தமிழ் என்று சொன்னான்.
அது அது
ஆமா, எப்படிதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று அழகாக சொன்னானே பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
இருக்கட்டுமே இருக்கட்டுமே. ஆத்தாடி ஆத்தாடி, அது மாதிரி ஒன்று பார்க்கவே முடியாது.
பார்த்தீர்களா? தமிழை அப்படியே வாயை திறந்து பேசும் பொழுது என்ன
ஆத்தாத்தா தாங்கம்மான்னு எப்படி பேசுகிறாங்க.
என்ன அழகு தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா. உங்க மாமா
அதை செவியார கேட்கும் பொழுது
காதுல ரத்தம் வரும் அப்படியே.
ஆழ்ந்து கவனித்தால்
3 தலைமுறையை தோண்டி திட்டுறாங்க, மாமியா வரைக்கும் போறாங்க. ஆத்தாடி ஆத்தாடி.
ஆமா, எப்படி இதெல்லாம்
ஆ படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்த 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 என்று வருமாம் அந்த தமிழ் தாமதம். கொஞ்சம் ஓவர் ரத்தம் போயிட்டோமா?
தமிழுக்குள்ளே அமிழ்திருக்கிறது, அமிழ்திருக்கிறது.
ம் ஆமை ஆமை ஆமை.
ஆமா, எப்படி இதெல்லாம்
ஆ படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல்.
தேன் தித்திக்கும் தமிழ் மொழி என்பதற்கு மிகப்பெரிய
பாஸ், என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? ஜீன்ஸ் நடந்துட்டு இருக்கீங்க.
தெரியாது, என்ன நடந்துன்னு தெரியாது. என்ன
சும்மா
சும்மா கிடந்த ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சிருவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாமையே வச்சிருக்கேன் பக்குவமா.
பூஜை பண்ணுவே,
வாங்கணும், தேங்காய் பழம் வாங்க போயிருக்காங்க.
போட்டு உடைப்பையா?
ஐயோ, அதில் போட்டு உடச்சா ரத்தம் வந்துடும், வெளியே வச்சிடணும்.
ஆ ஆ சாம்பிராணி போட வேண்டியானே.
இப்போ கங்கு போடக்கூடாது, நெருப்பு தெரிச்சு விழுந்துடும்.
ஆ
கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சு ஒரு அடிக்கு அங்கிட்டு வச்சு புகையை மட்டும் அப்படியே சளி பிடிக்காமல் இருக்கும். காய்ச்சோம்னா அப்படியே
இனிமே அதுக்கு மட்டும்தான் நீ லாய்க்கு.
ட்ரை பண்ணி பாருங்கள், விட மாட்டீங்க.
ஏய், எனக்கு எதுக்கு?
உங்களுக்கு ஒரு பாக்கெட், எனக்கு ஒரு பாக்கெட், ரெண்டு.
ஆமாம், எப்படி இதெல்லாம்?
படிப்பு அடிப்பு தான்.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
12 18 1 216 247 எழுத்துக்களை கொண்டு வந்த தமிழ்
247 எழுத்துக்களை வித்து தமிழ் மொழியை நாவிலே தானா மாற்றதிருக்கின்றார்கள்.
விளாண்டுருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பான யாம் அறிவோம்.
அதுதான்
தாங்களும் அறிந்திருக்கிறேன் உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் எமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். என்ன காரணம்? உங்களுடைய முறையால் எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக உங்களையும் எம்மையும் இந்த மேடை கழித்து
அந்த ஒரு அந்த ஒரு அலை
எமது புராணம் இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம் கவி பெரிதா, எமது கவிதை பெரிதா, எமது என்பதற்காக ஊர் மக்கள்
புராணப்பூ, இதிகாசப்பூ, இலக்கியப்பூ, காவிப்பூ, சிறுகுரு போலும் போலும். ஒரு அளவுதான். ஒரு மனுஷனை பேசவே விடாம தள்ளி தள்ளி விட்டாங்க, எப்படியா பேர் வாங்குறத?
ஏய், பேசும்போது மரியாதையா பேசு.
என்ன என்ன வழி இல்லாம
புராணம் பேசுனா, இதிகாசம் பேசுனா, இலக்கியம் பேசுனா, பேசிக்கிட்டு இல்லை அனாரியம் பேசுற.
என் பேர் என்ன? என்ன அப்படியா?
அங்கே நின்று பேசு போ.
எங்கே நிற்பேன்? ஏன் என்ன ஒத்த அடியில் மூக்காந்தாண்டு தெரிச்சு போவேன்.
ஏய், மரியாதை பேசியா?
மரியாதை கொடுக்க முடியாது. என்ன பண்ண முடியும்? உன் பேச்சு அப்படித்தியா? என்ன மோதி பாப்பா?
ஏய், என்ன சண்டைக்கு வர மாதிரி வர்ற?
சண்டைக்கு தான் வந்திருக்கேன்.
நான் சண்டைக்கு வரலப்பா.
நான் சண்டைக்கு வந்திருக்கேன். வாயா முட்டியா, வா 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 வா, அடிச்சு பாரு வாயா. அடி,
ஏய், எனக்கு சண்டை பிடிக்காதியா.
எனக்கு சண்டை பிடிக்கும். வா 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 முட்டுவோம். வா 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 வாயா வாயா முட்டியா வா வேணு.
வேண்டாம்.
அப்புறம் வா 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 முட்டியா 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 வாயா வாயா.
ஒரு அளவு, ஒரு அளவு தான்.
அந்த அளவை கொண்டையா பாப்பா, எவ்வளோ அவ்வளோ பாப்பா. வாயா வா வா
இந்த நான் ஒரு அளவுக்கு தான் பேசாம இருக்கேன்.
பேசிடா முட்டி வந்து பாரு, முட்டி வந்து பாரு. வா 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 வாயா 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 வா வா.
ஏய், நான் போற சண்டை புராண சண்டை, இதிகாச சண்டை, இலக்கிய சண்டை, காவிய சண்டையா?
நான் போடுற கை சட்டை, வாய் சட்டை, கத்தி சட்டை, குத்து சட்டை, மல்லியத்தை முட்டியா முட்டியா முட்டு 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 வா.
பேசாம போயிடுற,
போக முடியாது. வாயா வா வா வா. அப்படி மோது மோது அப்படி மோது அப்படி மோது அப்படி மோது வா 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 மோது.
போயிடுற, பேசாம போறாங்கிற மறுபடியும் கத்தியாடுற.
போக முடியாது. ஹலோ வேண்டாம்.
என்ன இழுத்து கூட சண்டை வர்ற? இழுத்து சண்டை என்னடா?
ஹலோ ஒரு மாதிரி ஆயிடுவேன்.
என்னன்னு கேக்குறேன். மாறியா என்ன உள்ள? என்ன உள்ள?
ஹலோ வேண்டாம் வேண்டாங்கிறது அவ்வளோதான், இடம் இல்லையா?
என்ன உள்ள? மாறியா என்ன உள்ள? என்னடா வேண்டாம்?
வாயா.
இடம் இல்லையா? வாயாவா?
ஆமா, என்ன நான் பேசிவிட்டேன்?
என்ன என்ன புராணம் பெருசாங்கிறேன், புராணம் பூங்குற.
என்ன தப்பா பேசினேன்? சொன்னேன்,
இதிகாசம் பெருசாங்கிற, இதிகாசம் பூங்குற.
சொல்லுவேன் சொல்லுவேன், பேசலாம், தப்பு இல்லை.
இலக்கியம் பெருசா இலக்கியம் பேசுறியா? பேசலாம் மேடம். என்ன என்ன என்ன
காரணம் நீங்கள் தான். தப்பு உங்க.
என்னன்னு கேட்டேன். எப்படி
பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கமா?
பாவத்தை பண்ணி பழி ஏத்துக்கப்பு.
நான் அதுக்கு கேட்குறேன். நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஏன் என்ன?
புராணம் பெரிதான். நீங்கள் நான் புராண புத்தகம் சொல்ல வந்தேன்.
ஆமா, சொல்ல வேண்டியானே.
புராண பூன்னு தள்ளி விட்டுட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இலக்கிய பூ அப்படின்னு தள்ளிட்டீங்க, இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. திருக்குறள் பூ அப்படின்னு தள்ளிட்டு இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. பூ இங்கே நிற்குச்சு, இத்தகம் அங்கிட்டு போயிடுச்சு. எப்படி மைக்கில் கேட்கும் புத்தகம்னு
ஓஹோ, அதுவா இதிகாசம்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகத்துக்கு நினைவுக்கு வருவதே ராமாயணம்.
தெரியுதுல?
ராமாயணத்திலே வந்து சீதை மாயமானாக வந்த மாரீசனை கேட்கும் பொழுது அங்கே எவ்வளவு அழகாக ராமன் சொல்கிறார், அந்த மான் வேண்டாம் என்று சொல்கிறார் பாருங்களேன்.
சொன்னா இந்த மான் உனக்கு வேண்டாம் என்று படிச்சு படிச்சு
அப்படி சொல்லும் பொழுது ஏய், நான் இதிகாசம் சொன்ன உடனே சொல்றேன், நான் உன்னை பேசுறேன். அப்படி பேசுவேன் மறுபடியும்
நான் பேசுவேன், நானும் பேசுவேன், எனக்கு பேச தெரியும். அப்போ இந்த மான் தான் வேண்டும் என்று சீதை கேட்கும்போது ராமன் சொல்றான், வேணாண்டி, இந்த மாதிரி அவர் டைப்பா தெரியும், இந்த மான் வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் எனக்கு வேணும் பிடிவாதமாக சொல்கிறான்.
அந்த மான் வேண்டாம்
கொஞ்சம் மறுபடி வர்றேன் அப்படின்னு வேகமாக போகிறான். போயிட்டு அம்பை எடுத்து போடுறான். அம்பை போடும் பொழுது ஓடி வந்த மாரிசனாகப்பட்ட சுய ரூபத்தை எடுத்து ராமன் குரலில் சத்தம் போடுறான், சீதா அபயம் லட்சுமணா அபயம்னா. உன்னை சீதை கேட்டா, கொழுந்து உங்கள் அண்ணனுக்கு என்னமோ ஆப்பது காப்பாதுங்க அத்தாச்சி, எங்கள் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது பயப்படாதீங்கன்னா. அப்போ ஒன்றும் செத்து போயிட்டா என்னை சேர்த்துக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்ட உடனே அத்தாச்சி இந்த வாரத்துக்கு அப்புறம் இங்கே இருக்க மாட்டேன்னு கோட்டை போட்டேன்.
இருக்க மாட்டேன். என்ன பண்ண கோட்டை போடல,
போறியா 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 பேசிருக்கலையா, கோட்டை போட்டுட்டு ஓரமாக போனான்.
இந்த கோட்டை தாண்டி.
அந்த நேரம் தான் வந்தான் ராவணேஸ்வரன் வந்து சீதையை சிறை எடுத்து போனான். இந்த கதானையா அதெல்லாம் 5ஆம் கிளாஸில் படிச்சாச்சு.
ஆமா,
வேறு ஏதாவது பேசியா?
ஏ, இதெல்லாம் நான் பேச வேண்டிய கதையா?
அப்படிலாம் சட்டம் இல்லை, படிச்சேன், யார் வேணாலும் பேசலாம்.
நான் பேசுறேன், நீ பேசுனா நான் எதுக்கு தான் வந்திருக்கேன்?
அதைத்தான் கேட்குறேன், எதுக்கியா வந்தேன்? குண்டாச்சேட்டு சோறை தின்னு போட்டு பேசாமல் வண்டியில் தூங்க வேண்டியதான். நான் பார்த்துக்க மாட்டேன் நாடகத்தை. பெரிய பேச்சாம்
நீ வந்து தெய்வ காரியமா வந்திருக்க.
தெரியும்.
ஏன்னா தெய்வ காரியமா வந்து அர்ச்சகர் வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் என்ன செய்கிறானா?
வேத சர்மா என்னும் அர்ச்சகர் அன்றாடம் நெற்களை தானமாக கொடுத்து கொண்டிருக்கேன்.
ஆமா,
அன்னைக்கு நெல்லை காய போட்டுட்டு வீட்டுக்கு வருவான். போயிட்டு வா.
மழை பொழிந்தது, மழை பொழி
மழை பெய்ய எனக்கு தெரியாதா? மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஐயோ நெல்லாம் நனைஞ்சு போமேன்னு ஒடியாது பார்க்குறான்.
அப்படின்னு சொல்லி
இரியா ஏயா பறக்கிற அப்படின்னு ஒடியாந்து பார்க்குறான்.
அப்படி
விழுந்த மழை துளியே நெல்லுக்கு வேலியாக நின்றது.
அதனாலதான் அந்த ஊருக்கு திருநெல்வேலி.
தான் அந்த ஊருக்கு திருநெல்வேலி என்று பெயர். உள்ளே இருக்கிற சாமிக்கு நெல்லையப்ப சாமின்னு பெயர் தானையா? வேற ஏதாவது சொல்லியா ஐயா? கொடுபடாதுல.
இங்க பாரு, இதெல்லாம் என்னை பேச பேசுற. ஒரு நாரதர் வந்து ஒரு கதை இதிகாசமோ புராணங்களோ பேசும்பொழுது அதை குறுக்க பேசக்கூடாது. அப்படி நீ பேசினா அப்புறம் எதுக்கு நான் நாராயணா நாராயணா இந்த கட்டையை பிடிச்சிட்டு எதுக்கு வரணும் எங்க?
அதைத்தான் கேட்குற, எதுக்கு கட்டையாக பிடிச்சிட்டு வரணும்? கொட்டையாக பிடிச்சிட்டு பேசாமல் வண்டிக்குள்ளே படுக்க வேண்டியதானே. மும்பிட்டு சோறு மீன் திண்ணில்லையா நல்லா அவுக்கு அவுக்குன்னு தூங்க வேண்டியதானே பேசாம.
இதிகாசம் எத்தனையா பேசுற பெருசா? இதிகாசம் எத்தனை?
ஊர் ஊர் உலகத்துக்கே தெரியும்.
என்ன இல்ல போய் படிச்சுட்டு வா.
ரெண்டு
3 அடிச்சு பல்ல வந்துடுவேன்.
பிராடு பொய் ரெண்டு ரெண்டு உலகத்தின் இரு கண்கள், ராமாயணம் மகாபாரதம்.
3 என்ன? 3ங்கிறேன். என்னென்ன என்னென்ன
அவ்வளோதான்.
உமக்கு தெரிந்தது ராமாயண மகாபாரதம் சிவ ரகசியம்.
அதை சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஏன் எதுக்கு நினைக்கிறேன்? ஏன் சொல்லக்கூடாதே?
அது என்னது?
சிவரகசியம்.
சிவ ரகசியத்தை சொல்லலாமா?
ரகசியம். ரகசியம் ரகசியத்தை சொல்லக்கூடாது.
ரகசியத்தை சொல்லலாமா? அதனால தான் சொல்லக்கூடாதுன்னு.
இது சிவரகசியம்.
நம்ம ரகசியத்தையே சொல்லக்கூடாதுங்க, சிவ ரகசியத்தை சொல்லாமையா? ராமாயணம் மகாபாரதம் சொல்லவே இது சொல்லாமையா? தெரியாமையா பேசாம இந்த ரகசியம் தானே மறைச்சு வச்சேன். என்ன டப்புன்னு போட்டு உடச்சு விட்டேன். என்ன பெரிய மனுஷன் பழக்க வழக்கத்திலேயே.
சரி, ராமாயணத்தை எழுதுனது யாரு?
எந்த மொழியில?
கேடியா, எந்த வழியில? சமஸ்கிருதத்தை எழுதியவர் யாரு?
மீகி
டேய் முழுமையா சொல்லியா?
வால்மீகி.
வால்மீகி. அதை தமிழாக்கம் செய்ய சொல்லுகிறார்
ஆமா, சோழமண்ண
சோழ மன்னன். யாரு? ஒட்டக்குத்திரையும் கம்பரையும் கூப்பிட்டு தமிழாக்கம் செய்ய சொன்னார்.
கம்பரே. ஆமா.
நல்லா கவனமா கதையை கேட்கணும், திரும்ப சொல்ல மாட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
இருவரும் அழைத்து ராமாயணத்தை தமிழாக்கம் செய்யுங்கள் சொல்லும் பொழுது ஒட்டக்கூத்தன் முறைப்படி எழுதுகிறார். கம்பர் எழுதவே கிடையாது. சோழ மன்னன் கூப்பிட்டான், ஒட்டக்கூத்தரையும் கம்பரையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு அப்படிதான் நினைக்கிறார். ஒட்டக்கூத்திரம் கேட்கிறார் சோழ மன்னன், நீங்கள் எதுவரை ராமாயணத்தை தமிழாக்கம் செய்திருக்கிறீர்கள்? அதற்கு சொன்னார் ஒட்டக்கூத்தர், கடல் கண்ட படலம் வரை கண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்படின்னா கடல் கண்ட படலம் கடல் வரையிலும் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு கம்பர் இழைக்கும் பொழுது அதையும் தாண்டி சேதுபந்தன படலம் கண்டேன் என்று சொன்னார்.
ஓ ஓ
எழுதவே இல்லை, ஆனா பொய் சொல்றார். இது ஒட்டக்கூத்தர் தெரியுது கம்பரை எழுதலைன்னு சொல்லி.
அப்ப ஒட்டக்கூத்தர் என்ன செய்யறாரு? சோழ மன்னனிடத்திலிருந்து கம்பர் எழுதவில்லை என்பது எனக்கு தெரியும் மன்னா. அப்படி அவர் எழுதியது உண்மையானால் அதிலிருந்து ஒரு கவி சொல்ல சொல்லுங்கள் என்று சொல்கிறார்.
ஓ ஓ ஓ
ராமாயணத்தை நீங்க தெளிவா படிச்சவர், நீங்க ராமாயணம் இல்ல புராணம் இல்ல எல்லாமே நீங்க படிச்சவர், எனக்கு தெரியும். அந்த இடத்துல இருந்து ஒரு கவியை சொல்லுன்னு சொல்றாரு.
ஆ ஆ
கம்பர் என்ன செய்றார்? ஆஹா, தவறு நடந்து விட்டதே, இந்த இடத்துல இருந்து எப்படி கவி சொல்றது? கலைவாணி தாயை வேண்டுகிறார், கலைவாணி காட்சி கொடுக்கிறார். உடனே ஒரு கவி பண்ணார். யார் பண்ணது?
கம்பே.
கம்பர் பாடுகிறார். அந்த இடத்துல கம்பரு என்ன கவி பாடினாரு? நீ என்னை பேச விடாம நீ பண்ண, நீ சரியான ஆளா இருந்தா என்ன கவி பாடினார் மட்டும் கவியை நீ சொல்லிட்டு போயிரியா?
ஆ ஆ
ஏண்டா ஒரு மனுஷனை கட்டி ஏறிக்கிட்டு வர்ற, அடிக்க வர்ற, பல்ல உதுத்துருவேன், சொடக்கு போற நேரம் போது உன்னையெல்லாம் ஒண்ணுமில்லாம பண்ணிவிட்டுருவேன். என்ன பேசுற நீ?
சரி சரி சரி, கோபப்படணும்.
பேசு, கவியா சொல்லியா?
இதெல்லாம் நல்ல கதைகள் பேசினா சந்தோஷப்படுவேன்.
சொல்லியா கவிய?
இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, ராமாயணத்தை எழுதுறதுக்கு காரணமே யாருன்னு கேட்டால் இவர் தான்.
ஆ, நான் தான் நாரதர், நான் தான்.
நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற அந்த கவி நீங்கள் தானே காரணம், அதனால தானே வால்மீகி எழுதுனேன்.
ம், ஆமாம், நான் தான் காரணம். ஆமாம்
இப்போ அதை தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு சோழ மன்னன் சொல்கிறேன், கம்பனையும் ஒட்டக்குத்தனையும்.
ஆமாம், புலவர்கள்.
ஏன்னா ரெண்டு பேரும் அவை புலவர்கள். இது என்ன வேடிக்கைன்னா, ஒட்டக்குத்தன் கொஞ்சம் சின்சியராக வேலை பார்ப்பேன், அதாவது ஈடுபாடோட.
ஆமாம், எதை சொல்கிறாலும் அதை உடனே செய்வார்.
ஆமாம், அதை கொஞ்சம் ஆங்கிலம் கலந்து வரும், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்,
இதில் கம்பர் வந்து கொஞ்சம் சோக்கு பெருளி, அப்படியே ஜாலியாக சுற்றிட்டே இருப்பார். அப்புறம் நேரம் கிடைக்கும் உட்காந்து எழுதுவார்.
நினைச்சதை எழுதுவார். கலைவாணனுடைய அருள் முழுமையாக இருந்துச்சுல,
ஆனால் என்னென்னா நினச்ச உடனே வரும். அதுக்கு காரணம் கலைவாணியுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்தது.
இருந்துச்சு இருந்துச்சு.
இப்போ திடீர்னு மன்னன் கூப்பிட்டு கேட்டுவிட்டான், ஏப்பா ராமாயணத்தை எழுதிட்டீங்களா ஐயா? அப்போ ஒட்டக்கூத்தர் வர்றாரு, ஐயா எழுதியிருக்கேன். எங்கே சொல்லி எது வரைக்கும் எழுதியிருக்கேன்? கடல் கண்ட படனம் வரை வந்திருக்கிறேன். ரைட். கம்பர் நீங்கள் உடனே பார்த்தேன், ஆகா எழுதுறேன்னு சொன்னால் அசிங்கமாக போமே அப்படின்னு டுபாக்கூரா விடுறேன். அதையும் தாண்டி சேதுவதன படலம் கண்டேன். ஆனால் ஒட்டக்குத்தருக்கு தெரியும், கூடவே திருறேன், அவன் எழுதவே இல்லை, பிராடுக்காரன்.
கம்பர் எழுதலைன்னு ஆ
இவனை மன்னர்கிட்ட கோர்த்து விடணும்னு நினச்சி அவன் பாடினான்னா அதுலேருந்து ஒரு கவி எடுத்து பாட சொல்லுங்கன்ட்டேன்.
உடனே பாடினார்.
பாடுனேன்,
நல்லா கவனிங்க மக்கள் எல்லாம், இவர்கிட்ட நான் ஒரு கவி கேட்டிருக்கேன். இந்த கவியை இவர் சொல்லிட்டு போனாத்தே நான் உள்ள விடுவேன், இல்லைன்னா நான் விடிய வரையில இவரை உள்ள விட மாட்டேன், வள்ளியும் சந்திக்க மாட்டேன்.
நான் ஒத்துக்கிறேன், சந்தோஷம்,
என்ன நடந்தாலும் நீ கவியை சொல்லியா முதல்ல.
ரைட்,
நீ நான் சொன்ன கதையை நீ திருப்பி சொன்னில, கவியை சொல்லு சொல்லு.
அவ்வளோதான். இப்போ இதுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு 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 விண்ணப்பம்.
நீ என்ன வேணாலும் கேளு, ஆனா நீ கவியை சொல்லு சொல்லு.
அது சரி. இப்போ இதை இப்படி வாய் வார்த்தையாக மக்களுக்கு பேசி காட்டுறதை விட அந்த கதாபாத்திரங்களாக மாறி நம்ம நடிச்சு காமிச்சோம்னா
ஆ ஆ, நீ பெரிய நடிகன், மகா நடிகன், சகலகலா வல்லவன். நான் முயற்சி பண்றேன் நடிக்கிறதுக்கு, உன்னோட நடிக்கிறதுக்கு.
நீங்கள் நடிப்பீங்க, எனக்கு தெரியும் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா, சோழ மன்னன்.
இப்போ இதில் கதாபாத்திரம் வேணும், 3 கதாபாத்திரம், கம்பே, ஒட்டக்குத்தன், சோழ பண்ணேன், இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ நான் வந்து இதில் ஒட்டக்குத்தன், சரியா?
ஆ, இருந்துட்டு போவே. எதையா நடியா, நல்ல நடியா.
நீங்கள் கம்பர்,
ஆ, கலைவானுடைய முழுமையான அருள் பெற்றவர், எங்கள் அம்மாவுடைய அருள் பெற்றவர். ஆமா, சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
அதனால தான் உங்களுக்கு அந்த கதாபாத்திரம். நீங்கள் கம்பர், நான் ஒட்டக்குத்தர்.
ஆ, ஒட்டக்குத்தன்.
இப்போ சோழ மன்னே வேணும்.
இந்த மக்கள் இருக்காங்கல்ல,
மன்னன்னா ஒன்று தான் இருக்கணும், 3 பேராக இருப்பாங்க, மன்னர்களாக இருக்காங்க, மன்னர் தானே, ஒரு ஆள் தான் வேணும்.
மன்னர் தான். ஆமாம், ஆ, ஒருமை தான். ஆ ஆ,
இங்கே சோழ மன்னனுக்கு ஒரு ஆள் தேவை. இங்கே மாபெரும் நடிகன் ராஜபாட் ரங்கத்துறை வந்திருக்கார்.
அப்படியா?
ஆமாம்.